அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி, கன்னியாய் குமரியாய் எம்மை ஆள வந்தவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. கன்னியாய் குமரியாய் எம்மை ஆள வந்தவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. தங்கப்பதுமையே தாரகை ரூபிணியே, கருணை பொங்கும் விழிகளோடு எம்மை காக்க வந்தவள் தங்கப்பதுமையே தாரகை ரூபிணியே, கருணை பொங்கும் விழிகளோடு எம்மை காக்க வந்தவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. கன்னியாய் குமரியாய் எம்மை ஆள வந்தவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. சொர்ண ரூபிணி குசுமாம்ப சோதரி, காக்கும் இரு கரங்களோடு எம்மை அரவணைப்பவள் சொர்ண ரூபிணி குசுமாம்ப சோதரி, காக்கும் இரு கரங்களோடு எம்மை அரவணைப்பவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. கன்னியாய் குமரியாய் எம்மை ஆள வந்தவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. சௌந்தர்ய பாவையே பார்வதி ரூபிணியே, பாசமிக்க தாயாய் வைஷகுலம் காப்பவள் சௌந்தர்ய பாவையே பார்வதி ரூபிணியே, பாசமிக்க தாயாய் வைஷகுலம் காப்பவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. கன்னியாய் குமரியாய் எம்மை ஆள வந்தவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. ஹம்சவாகினி பக்தி ஸ்வரூபிணி, குலவிருத்தி தந்து நாளும் நன்மை தருபவள் ஹம்சவாகினி பக்தி ஸ்வரூபிணி, குலவிருத்தி தந்து நாளும் நன்மை தருபவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. கன்னியாய் குமரியாய் எம்மை ஆள வந்தவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி. கன்னியாய் குமரியாய் எம்மை ஆள வந்தவள் அழகு சுந்தரி எங்கள் அன்னை வாசவி.